அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பார்க்கும் பொழுது நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறது. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நாம் வந்து பலவிதமான வழிபாடுகள் மேற்கொள்வோம், பரிகாரங்கள் மேற்கொள்ளுவோம், இல்லைன்னா விரதங்கள்ல இருப்போம். ஒரு சிலர் வந்து சத்தியநாராயண பூஜை, இது மாதிரியான ஆன்மீக ரீதியாக நாம் விரத வழிபாடுகளுக்கு பரிகாரங்களுக்கு உரிய ஒரு நாளாக இந்த பௌர்ணமி தினம் இருக்கிறது. பௌர்ணமி தினத்தில் இருக்கக்கூடிய விரதத்திற்கு அப்படின்னே ஒரு மகத்துவம் இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சிறப்பும் மகிமையும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஆன்மீக ரீதியாக நாம் பார்க்கும்போது, அதுவே நாம் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவும் கவனிக்கத்தக்க வகையில் அமைகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது வந்து ஏற்படுத்துது. அந்த மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நன்மையாகவும் இருக்கலாம், இல்லை சில ராசிக்காரர்களுக்கு தீமையாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பல வகைகளில் வந்து மாறுபட்டு காணப்படுது. அந்த வகையில் கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா
கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருப்பது முக்கியம். அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்கு வாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உழைப்பு வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உழைப்பை நீங்கள் அதிகமாக கடின உழைப்பை தர அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் வந்து திட்டமிட்டு வந்து பணிகளை மேற்கொள்ளுங்க. அது வந்து உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை குடும்பம் ரீதியாகட்டும், இல்லை வியா வேலை, இல்லைன்னா வியாபாரம், தொழில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் மகிழ்ச்சி குடும்பத்தில் வந்து நிலவக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னாலும் கூட அவர்கள் மூலமாக சில சமயங்களில் நீங்கள் தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அவர்கள் அவர்கள் வந்து தேவையில்லாத கலகம் வந்து ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் காரணமாக சில அவமானங்களையும் நீங்கள் வந்து சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபமும் இல்லை மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்கறதுனாலேயோ பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலநிலை அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய சுய உங்களுடைய சுய சிந்தனையோடு நீங்கள் யோசிச்சு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபரோ இல்லை அந்நியர்களோ இல்லை உறவினர்களோ ஏதேனும் கலகம் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் அவமானங்களில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியம். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்ற வேண்டியது முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவமானத்திற்கு உள்ளாக்கும்படியான சூழ்நிலைகளை வந்து உருவாக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதில் இருந்து நீங்கள் உஷாராக தப்பித்து கொள்வது உங்களுடைய முடிவுகளில் இருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கு. எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுக்கிறீர்களோ அப்படிங்கிறத பொறுத்தும் அமைகிறது. அதனால் எந்த விஷயமா ஒரு கடுகளவு விஷயமாக இருந்தாலும் தீர சிந்தித்து ஒரு முடிவை எடுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வந்து தீர ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்காலும் வைக்க வேண்டாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து அவமானங்களை தேடி தரலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாய் இருப்பது அவசியங்க. அதே மாதிரி வந்து சேமிப்புகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க. பெற்றோரினுடைய உடல்நிலை அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களிடம் உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. நிலம் வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும். பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படலாம். புதிய வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதே போல் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பின் வாயிலாக மட்டும்தான் உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேருங்க. சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைவாங்க. தடைபட்டு பாதியில நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும்.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வர இருபத்தைந்து நாட்கள் இருக்க பெறுங்க. அதே சமயம் கடன் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதன் மூலமாக லாபத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்பும் சில அன்பர்களுக்கு திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி விரும்பிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் உடன் பணி புரிபவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்ப ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை குறைக்கிறதன் மூலமாக கடன் வாங்குறத உங்களால் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சுமை என்னதான் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமாக ஓரளவுக்கு சுமையை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. வேலையில் அதிக அளவு நீங்கள் கவனத்தை செலுத்துறதன் மூலமாக வீண் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது சற்று கடினமாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியங்க.
அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்கள். சேமிப்பில் இந்த காலத்தில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏற்படுகின்ற திடீர் பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற சமயங்களில் இந்த சேமிப்பு உங்களுக்கு பக்கபலமாக கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தலைவலி, அதாவது கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் சிக்குவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இதன் காரணமாக கோபம், டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளும் ஏற்படும். நீங்கள் செய்கிற ஒரு சிறு விஷயம், சிறு தவறு அப்படிங்கிறது அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அடுக்கடுக்காக வர வைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாகவும் தென்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்க பெறும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்க செய்யும்.